விஜய் அவர்களாக இருக்கட்டும், தவெக தொண்டர்களாக இருக்கட்டும், நிர்வாகிகளாக இருக்கட்டும், இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா நிறைய அரசியல் பாடங்களை படிப்பாங்க. விஜய் எதற்காக லேட்டா வந்தாரு அப்படிங்கறதான் எதிர்க்கட்சிகள் எல்லோரும் எழுப்பிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அப்போ அந்த லேட் ஆகிறது அப்படிங்கிற விஷயத்துல இனிமே தவறு நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதற்கு முன்னாடி மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வந்து அந்த பிரச்சாரம் நடக்கிற இடத்துக்கே வந்து இந்த பிரச்சாரத்துக்கான பிளேஸை வந்து செலக்ட் பண்றாங்க இல்லையா, அப்படி செலக்ட் பண்ற ப்ராசஸ் இனிமே சிட்டிக்குள்ள இருக்கக்கூடாது. விஜய் எம்ஜிஆர் கூட எல்லாம் கம்பேர் பண்றாங்க இல்லையா, அப்படிப்பட்ட எம்ஜிஆர்லாம் தொண்டர்களை காக்க வைக்க மாட்டாரு. பாதிக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும், தன்னுடைய குடும்பத்தினரை பலி கொடுத்த மக்களாக இருக்கட்டும், இல்ல அந்த கரூர் பகுதியை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், பெரும்பாலும் சொல்ற விஷயம் என்னன்னா, விஜயை தப்பு சொல்ல மாட்டோம். இப்படியாப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கிற இந்த சூழல்லையும் கூட கரூர் மாவட்ட நிர்வாகிகள் உட்பட பலர் வந்து கரூர்ல போட்டியிடணும்னு ஒரு அழுத்தத்தை விஜய்க்கு மூத்த நிர்வாகிகள் வாயிலாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா தாவேகாவினுடைய நகர்வுகள் ஒவ்வொரு பக்கமும் பேசுபொருளாயிட்டு இருக்கு. அந்த வகையில முக்கியமாக பேசப்பட்டது என்ன அப்படின்னா, விஜய் அவர்களாக இருக்கட்டும், தவெக தொண்டர்களாக இருக்கட்டும், நிர்வாகிகளாக இருக்கட்டும், இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா நிறைய அரசியல் பாடங்களை படிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இதற்கப்புறம் வந்து அவங்களுடைய நடவடிக்கைகள்ல மாற்றங்கள் ஏற்படும். ஒரு பக்கம் இந்த கூட்டணி ரிலேட்டடான விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த கட்சி சார்ந்த பணிகள்லயே அவங்களுடைய நடவடிக்கைகள்லயே நிறைய மாற்றங்கள் தென்படும். ஏன்னா இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் நடக்கக்கூடாது அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணுங்கிறதுல அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் பேசப்பட்டது. அது தொடர்பான ஆலோசனைகளும் கட்சி வட்டாரத்துல நடந்துகிட்டு இருக்கு. இன்க்ளூடிங் விஜய் உட்பட எல்லோரும் அது சம்பந்தமா பேசிட்டு இருக்கிறாங்க. தகவல்கள்லாம் ஒரு பக்கம் வந்துட்டு தான் இருந்தது. அது அது அதனாலதான் வந்து இந்த மாதிரியான ஒரு பெரிய அமைதி அந்த கட்சி நிர்வாகிகள் தரப்புல இருந்து இருக்கு. ஏன்னா அடுத்த கட்டமாக என்ன பண்ணணுங்கிறது தெரியாம இருக்கிறதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, என்ன பண்ணணுன்ற ஆலோசனைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தொடர்பான தகவல்கள் வந்துட்டு இருந்தது இல்லையா. சோ அதுல அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது விஜய் அவர்கள் இந்த பிரச்சாரத்துக்கு போற அந்த ப்ராசஸ்ல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் வர இருக்கிறது அப்படிங்கிறது தொடர்பாக தான் பார்க்க போறோம். இது இதுல முதல் தகவலாக சொல்லப்படுறது அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே பேசுபொருளாயிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான். அதாவது அவர் ஹெலிகாப்டர்ல போக போறாரு அப்படின்றதெல்லாம் பேசுபொருளா வந்துட்டு இருந்துச்சு. ஏற்கனவே தகவல்கள்லாம் கசிஞ்சுது. அதுல இன்னும் கொஞ்சம் டெப்தா தான் இந்த விஷயங்கள். அது எந்த ஒரு வியூல ஹெலிகாப்டர்லாம் பேசுறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் தான் இப்போ பேச போறோம், பார்க்க போறோம். முதலாவதா இந்த டிராஜடிக்கு முக்கியமான காரணமாக குற்றச்சாட்டாக முன்வைக்கப்படுறது அப்படிங்கிறது காலதாமதம். விஜய் எதற்காக லேட்டா வந்தாரு அப்படிங்கறதான் எதிர்கட்சிகள் எல்லோரும் எழுப்பிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அப்போ அந்த லேட் ஆகிறது அப்படிங்கிற விஷயத்துல இனிமே தவறு நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதற்கு முன்னாடி மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வந்து அந்த பிரச்சாரம் நடக்கிற இடத்துக்கே வந்து பக்கத்துல ஒரு ஹெலிபேட்லாம் ரெடி பண்ணுவாங்க. அங்க வந்து ஹெலிகாப்டர்ல இறங்கி அவங்க அங்கிருந்து வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப அருகாமையில வந்துட்டு தான் ஒரு ரோட் ஷோ மாதிரி போறது இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு வாகனத்துல ஏறி போவாங்க. இங்க விஜய் இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஏர்போர்ட்ல இருந்து கார்ல வருவாரு. ஸோ சாலை மார்க்கமாக வர்றதுனால நிறைய ஒரு காலதாமதம் ஆயிட்டு இருந்தது. இப்போ அதை மாற்றும் வகையில ஆஸ் யூஷுவல் சென்னையில இருந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கரூர், திருச்சி இந்த மாதிரி அதர் டிஸ்ட்ரிக்ஸ் போவாங்க இல்லையா, அங்கே வந்து பக்கத்தில் இருக்கிற அந்த ஏர்போர்ட்டுக்கு தன்னுடைய அந்த பிரைவேட் ஜெட் மூலமாகவே போயிட்டு அந்த ஏர்போர்ட்ல இருந்து பிரச்சாரம் நடக்கிற இடத்துக்கு அருகாமை லொக்கேஷன்ல ஒரு ஹெலிபேட் ரெடி பண்ணி அங்கே வந்து ஒரு அங்கிருந்து ஹெலிகாப்டர்ல போகிறதுக்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல்கள் வருது. இதுக்காக ஹெலிகாப்டர்கள் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு வாடகைக்கு எடுக்கிறாங்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அது வந்து எக்ஸாக்டா பார்க்கணும்னா பெங்களூர்ல இருக்கிற ஒரு நிறுவனத்துக்கிட்ட நான்கு ஹெலிகாப்டர்கள் பக்கம் வந்து பேசியிருக்கிறாங்க, ஒரு வருஷத்துக்கு வாடகைக்கு எடுத்திருக்கிறாங்க. இந்த வாடகை பேசுதல் இந்த மாதிரியான ப்ராசஸ் எல்லாமே வந்து ஆதவ் அர்ஜுனா தலைமையில நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஆஹ் இப்படி வந்து ஹெலிகாப்டர்ல போறது அப்படிங்கிற ப்ராசஸ் எதனால அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் எக்ஸாக்டா தகவல்கள் என்னன்னா, இப்போ கொஞ்சம் காலதாமதம் ஆயிட்டு இருந்தது இல்லையா, இந்த காலதாமதம் காரணம்ன்றது இனிமே வரவே கூடாது. இன்னும் மோர் ஓவர் சொல்ல போனா சொன்ன டைமுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே போயிடணும் அப்படிங்கறதுல வந்து விஜய் கொஞ்சம் உறுதியோட இருக்கிறாரு அப்படிங்கிற தகவல்கள் கிடைக்கப்பெறுது. அதை பேசிஸ்ல பார்க்கும்போது அந்த பிரச்சாரம் நடக்கிற இடத்துக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே போயிடணும். அண்ட் மோர் ஓவர் இந்த பிரச்சாரத்துக்கான பிளேஸை வந்து செலக்ட் பண்றாங்க இல்லையா, அப்படி செலக்ட் பண்ற ப்ராசஸ் இனிமே சிட்டிக்குள்ள இருக்கக்கூடாது. ஏன்னா சிட்டிக்குள்ள இருக்கிறதுனால தான் இந்த இட நெருக்கடி பிரச்சனைகள்லாம் ஏற்படுது அப்படிங்கிறது. ஏன்னா காலதாமதம் ஒரு பக்கம் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுல அது ஒண்ணு இருக்க, இன்னொரு ஃபேக்டராக இருந்தது தேர்வு செய்யப்பட்ட இடம் அப்படிங்கிறது. ஸோ அதனால தேர்வு செய்யப்பட்ட இடம், செய்யப்பட போகிற இடம் இனிமே வந்து கொஞ்சம் சிட்டிக்கு அவுட்டர்ல இருக்கணும், கொஞ்சம் மைதானமாக இருக்கிற மாதிரியான ஒரு இடங்கள், வர்றவங்களுக்கு கொஞ்சம் சேர் போட்டு எல்லாரும் உட்கார்ற மாதிரியான ஒரு இடங்களாக இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேர் கூடினாலும் ஒன்றும் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான இடங்களா தேர்வு செஞ்சு பிரச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை தாவேக்காவினர் உள்ளுக்குள்ள பேசிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அதற்கான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து இப்போ தகவல்களாக வந்திருக்கு. இப்படி பண்ற ப்ராசஸ்ல இன்னொரு முக்கியமாக கவனிக்கிற ஒரு விஷயம், இது சில மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்களால முன்வைக்கப்பட்ட ஒரு விஷயமும் கூட என்ன அப்படின்னா, தொண்டர்களை காக்க வைக்க கூடாது. இதற்கு முன்னாடி எம்ஜிஆர் மாதிரியான, ஏன்னா இப்ப விஜய் எம்ஜிஆர் கூட எல்லாம் கம்பேர் பண்றாங்க இல்லையா, அப்படிப்பட்ட எம்ஜிஆர்லாம் தொண்டர்களை காக்க வைக்க மாட்டாரு. வீட்டுக்கு வெளியில வந்து திடீர்னு நின்னாலும் கூட அவர் டெய்லியுமே வந்து ஒரு ஒரு மணி நேரமாவது அதற்காக செலவிடுவாரு. வந்த தொண்டர்களை எல்லாம் பார்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் யாரு முடிஞ்ச வரைக்கும் பேசிட்டு என்ன ஏதுன்ற குறைகள்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் மற்ற பணிகளை தொடருவாரு இப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வரலாற்று தகவலாக இருக்கிறது. அப்போ இனிமே வந்து தொண்டர்களை காக்க வைக்க கூடாது அப்படிங்கிற ப்ராசஸ்ல அந்த அப்படிங்கிறதுல கான்சென்ட்ரேட் பண்றாங்க. ஏன்னா நான் சொன்ன முன்னாடி சொன்னது போல அது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். தொண்டர்களை காக்க வைக்கிறது அப்படிங்கிறது நாளடைவுல பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதனால இப்போ அரசியலுக்குள்ள என்ட்ரி ஆகிற விஜய் இந்த மாதிரியான விஷயங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ணி அதை கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதுவும் மோரோவர் இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா தொண்டர்களை காக்க வைக்க கூடாதுன்ற ப்ராசஸ்ல கவனம் செலுத்துறதன் வாயிலாகும் அதன் அதன் மூலமாகவும் பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான நடவடிக்கைகள், ஹெலிகாப்டர்ல போறது, அங்கிருந்து அதான் ஏரோப்ளைன்ல போயிட்டு அங்கிருந்து ஹெலிகாப்டர்ல போயிட்டு தொண்டர்களை காக்க வைக்காம சொன்ன டைம்க்கு ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடியே போய் பேசுறது அப்படிங்கிற ஒரு திட்டங்கள் தாவேக்காக்குள்ள வகுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே ஆதவ் அர்ஜுனா தலைமையில நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் தற்போது வெளியாகி இருக்கிற தகவல். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், விஜய் அவர்கள் எங்க போட்டியிட போறாரு அப்படின்னு ஏற்கனவே பேசிக்கிட்டு இருந்த, இது நிறைய பேசப்பட்ட ஒரு விஷயமும் கூட, அவர் வந்து மதுரையில களமிறங்க போறாரு, இல்ல விழுப்புரம், இல்ல ராமநாதபுரம் பக்கம் மீனவர்கள் சமுதாய சப்போர்ட்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த பக்கம் போட்டியிடுறதுக்கான தொகுதிகளை தேர்வு செய்ய இருக்கிறாரு இப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. பட் அதுல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது இன்னும் எக்ஸாக்டா தெரியல. பட் அப்படி பேசப்பட்ட வரிசையில இப்போ இன்னும் ஒரு ஒரு தொகுதியாக சேர்ந்திருக்கிறது கரூர். பொதுவாகவே அவர் வந்து வீணு ஸ்டார்ட் பண்ற சட்டமன்ற தொகுதியில பேர் ஸ்டார்ட் பண்ற தொகுதியில நிக்கணும்னு ஒரு வியூல இருக்கிறாரு. அது ஜாதக அடிப்படை அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்றாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் கூடுதல் வலு சேர்க்கிற வகையில தான் இந்த விழுப்புரம், விக்கிரவாண்டி, வீசாலை எல்லாமே வி வி விலேயே இருந்தது இல்லையா? அந்த மாதிரியான ஒரு வியூல விஜய் இருக்கிறாரு அப்படிங்கிற, ஏன்னா we for வெற்றின்ற அந்த இதுலயும் இருக்கிறோன்னு தவெகவினர் நிறைய பேட்டிகள் எல்லாம் பேசினதும் உண்டு. அப்படி வி வரிசையில இருக்கிற தொகுதியில தொகுதியை சூஸ் பண்ணி விஜய் போட்டியிடுவாரு அப்படின்னு ஒரு வியூ இருந்தது, ஒரு விஷயம் வைக்கப்பட்டது. அப்படி எக்ஸாம்பிள் பார்க்கணும்னா இந்த விருதுநகர், வேலூர் இந்த மாதிரி நிறைய விஷ தொகுதிகள்லாம் இருக்கு வீல ஸ்டார்ட் ஆகுறது. அதுல ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுவாருன்னு ஒரு பக்கம் பேசப்பட்டுட்டு இருந்த ஒரு தகவல் கட்சி வட்டாரத்துல இருந்து வந்துட்டு இருந்தது. பட் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த கரூர் டிராஜடிக்கு அப்புறமா கரூர் டிராஜடி ஒரு பக்கம் தாவேக்காவிற்கு நெகட்டிவா போய் முடிஞ்சிடும் அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்த நிலையில, ஆனா அங்க பாதிக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும், தன்னுடைய குடும்பத்தினரை பலி கொடுத்த மக்களாக இருக்கட்டும், இல்ல அந்த கரூர் பகுதியை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், பெரும்பாலும் சொல்ற விஷயம் என்னன்னா விஜய தப்பு சொல்ல மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டே வராங்க. என் புள்ளைய போனாலும் பரவாயில்லன்னு பேசுறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் வந்து என்னடா இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறீங்களேன்ற ஒரு எண்ணத்தை பா நம்ம பாக்குற நமக்கு எல்லாம் கொடுத்தாலும், ஆனா அவங்க விஜய் மேல இந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமிக்க ஒரு ஃபீலை கொடுக்கிற ஒரு செயல்பாடாக அவங்களோட வார்த்தைகள்லாம் இருக்கு.
அப்போ இதையெல்லாம் இந்த கரூர் மாவட்ட நிர்வாகிகள் இதெல்லாத்தையும் இந்த மாதிரியான, அதாவது கள கரூர்ல கள சூழல் இப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் தொகுத்து தலைமைக்கு தெரியப்படுத்தணும்னு மூத்த நிர்வாகிகள் வாயிலாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க கரூர்ல போட்டியிடுங்க அப்படின்னு சொல்லி கரூர் மாவட்ட நிர்வாகிகள் உட்பட சிலர் வந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு ஒரு தகவல். ஆஹ் இன்னும் விஜய் அவர்கள் வந்து கரூருக்கு போகவே இல்லை, பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கவே இல்லை அப்படின்னு ஒரு தொடர் குற்றச்சாட்டு இன்னமும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. அவர் கரூர் போற வரைக்கும் அது முடிய போறதில்லை. அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிற வரைக்கும் அந்த பாதிக்கப்பட்டவர்களே அதை பெருசா எடுத்துக்கலனாலும் கூட அரசியல் வட்டாரத்துல இது பேசப்படுற ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா கண்டிப்பா அது யதார்த்தமாவே அவர் போய் சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கு, நான் உட்பட எல்லாருக்குமே இருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கிற இந்த சூழல்லையும் கூட கரூர் மாவட்ட நிர்வாகிகள் உட்பட்ட உட்பட பலர் வந்து கரூர்ல போட்டியிடணும்னு ஒரு அழுத்தத்தை விஜய்க்கு மூத்த நிர்வாகிகள் வாயிலாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க, அது தொடர்பாக பேசிட்டு இருக்கிறாங்கன்ற ஒரு தகவல். பட் விஜய் என்ன முடிவெடுக்க போறார் அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. ஆஹ் முதல்ல கரூர் மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை போய் எப்போ சந்திக்க போறார் அப்படிங்கிறதே பார்க்கலாம் பொறுத்திருந்து. அப்படி சந்திக்கும் போது என்னென்ன விஷயங்கள் நடக்குது, இதற்கப்புறம் சொன்னது போல அவங்களோட பிரச்சார பயணங்கள்ல என்னென்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வியூவா இருக்கு. அதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம் ஆஹ் விஜய் அவர்கள் எந்த மாதிரியான அரசியல் படிப்பினைய படிச்சிருக்கிறாரு, அந்த நிர்வாகிகள் அரசியல் படிப்பினைய படிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது. ஸோ அதெல்லாம் ஃபர்தரா நடக்கும்போது தொடர்ந்து பேசலாம். பட் இப்போதைக்கு பேசப்பட்டுட்டு இருக்கிற தகவல் இதுதான், இதை முன் வச்சிருக்கிறேன். இதுல உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கிறது அப்படிங்கிற அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல பதிவிடுங்க. நன்றி.